أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயின்கள் மீதும், தபோ தாபோயின்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும், இந்த ஜும்மா தினத்திலே குழுமியிருக்கும் நாம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாவின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாவை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு அருளிய திருமறை குர்ஆனுடைய வழிகாட்டலிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையும் பின்பற்றி வாழக்கூடிய நாம் நம்முடைய இந்த கொள்கையிலே எந்தவித ஒரு சமரசம் இல்லாமல் உறுதித்தன்மையோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்து பயணம் செய்யக்கூடிய இந்த சமயத்திலே அன்றாடம் நம்முடைய வாழ்வினிலே அந்த உறுதித்தன்மையை குலைக்கக்கூடிய விதத்திலே அல்லது அவ்வப்போது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இரையச்சம் காணால் காணாமல் போகக்கூடிய சூழலும் அவ்வப்போது ஏற்படுகிறது. அதற்கு ஒரு வழிமுறையை அல்லாஹோ தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹோ தாலா சூரா அல் பகரால சொல்லி காட்டுகிறான், மா ஆத்தைனாக்கும் ஃபி கூவத்தின் உசிக்ரு மா ஃபி லல்லக்கும் தத்தகூன். அல்லாஹோ தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன் சூரா அல் பகரால சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இறையச்சவாதிகளாக ஆகிட உங்களுக்கு நாம் வழங்கிய இந்த வேதத்தை பலமாக பிடித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மா ஆத்தை நாக்கும் ஃபிஹுவத்தின் ஒசிக்ரு மாஃபி லல்லக்கும் தத்தக்கும். நீங்கள் இறையச்சம் பெற வேண்டும் என்றால், அந்த இறையச்சம் உங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்றால், நாம் உங்களுக்கு வழங்கிய இந்த வேதத்தை நீங்கள் பலமாக பிடித்து கொள்ளுங்கள்.
அதில் உள்ளதை நீங்கள் சிந்தியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்போ திருமறை குர்ஆன் இந்த வேதம் இருக்கிறது, அந்த வேதத்திலே பலவிதமான சிந்திக்கக்கூடிய அம்சங்கள் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டிவிட்டு நீங்கள் அதை பலமாக பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ ஏன் இறையச்சம் நாம் பெற வேண்டும்? எதற்காக நமக்கு இறையச்சம் வேணும்? நம்ம கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம், எந்தவித இணை வைப்பு காரியங்களும் நம்மிடத்தில் கிடையாது, பிதத்துகளும் கிடையாது. அப்போ ஏன் மீண்டும் மீண்டும் நம்முடைய இறையச்சத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கேள்வி இங்கே நமக்கு வருகிறது. ஏனென்று சொன்னால், மனிதன் என்பவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவனுடைய சுபாவம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழும் பொழுது கர்வம் கொண்டவனாக இருக்கிறான் மனிதன், பெருமை கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் மனிதன், கோபம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் மனிதன். இப்படி அல்லாஹ் தாலா மனிதனை அழகிய வடிவில் வடிவில் படைத்திருந்தாலும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பண்புகள், தீய பண்புகள், அல்லாஹ் தாலா வெறுக்கக்கூடிய பண்புகள், அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்க சொல்லக்கூடிய பண்புகள், இந்த பண்புகள் எல்லாமே மனிதர்கள் மத்தியே இருக்கிறது. அதிகமாக கோபம் கொள்கிறான், புறம் பேசுகிறான், பெருமை கொள்கிறான், தான் நினைத்ததை எதை நினைக்கிறானோ அதுதான் நடக்க வேண்டும் என்கிற ஆசைப்படுகிறான். இப்படி மனிதனுக்குள்ளே ஒவ்வொரு விஷயங்களும் நேர் எதிராக இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டு இந்த கொள்கை எது வேண்டாம் என்று சொல்கிறதோ தன்னுடைய வாழ்க்கையில் அவன் பயன்படுத்தக்கூடிய சூழலும் நமக்கு பார்க்க முடிகிறது. இப்பொழுது நாம் வாழக்கூடிய இந்த சூழல்ல நம்மிடத்திலே நம்மை அறியாமல் குடிக்கொண்டிருக்கக்கூடிய பல இந்த தீய விஷயங்கள், தீய பழக்கங்கள் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் கலந்திருக்கிறது. அது என்னிடத்திலும் இருக்கலாம், உங்களிடத்திலும் இருக்கலாம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த மாதிரியான பண்புகள் இருந்தால் நாம் விட்டு விலகி வர வேண்டும், அந்த பண்புகளை விட்டு தூரமாக வேண்டும். நாங்கள் நூறு பர்சன்ட் சதவீதம் சரியான அமல்களை தான் பின்பற்றி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வாழுகிறோம் என்று சொல்லவே முடியாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பண்புகளும் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பார்த்தோம்னா அந்த பண்புகள் எப்படிப்பட்ட பண்புகளாக இருக்குன்னா, நம்ம சகோ நம்முடைய சக நண்பனாக இருப்பான், சகோதரனாக இருப்பான், தாய் தந்தையராக இருப்பாங்க, பிள்ளைகளாக இருப்பாங்க. அந்த பிள்ளைகள்கிட்ட ஒரு கர்வத்தோடு நடப்பது, சகோதரர் மத்தியில் கர்வத்தோடு நடப்பது, அவர்கள் பிணக்கை உண்டாக்கி கொள்வது, இப்படி தீய பல விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கிறது, குடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். இவ்வளோ தூய்மையான இந்த மார்க்கத்தை கொள்கை ஏற்றிக்கொண்டு இந்த சின்ன சின்ன விஷயங்களை மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னா, நம்மிடத்தில் இன்றைக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு பழக்க வழக்கத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்னா, யா இல்லதீன் ஆமனு இஸ்தனிபு கசீரன் மின் ஜன்னி.
அல்லாஹ் தாலா மனிதருடைய பண்பை சொல்லி காட்டுறான். இந்த பண்புகள் யாருக்கு சொல்கிறான்னா, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்கிறான், யா அல்லதீன ஆமனு இஸ்தனிபு கசீரன் மின் ஜன்னி, நம்பிக்கை கொண்டோரே யூகங்களில் அதிகமானதை நீங்கள் விட்டு விலகி கொள்ளுங்கள். நம்மிடத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தீய பண்பு அதிகமாக யூகிப்பது, அதிகமான யூகம் செய்வது. நாளைக்கு என்ன நடக்கும் இன்னைக்கு யூகிக்கிறது, நாளைக்கு என்ன ஆக போகுது இன்னைக்கு யூகிக்கிறது, அவனுக்கு என்ன நடக்கும், அவனுக்கு என்ன நடக்கக்கூடாது, அவன் எப்படி இருக்கணும், எப்படி வாழக்கூடாது, அதிகமான யுகம். கொஞ்சம் நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு வந்தான்னா நிறைய சம்பாரிச்சிருப்பானோ, ஒரு நல்ல ஒரு வாகனம் வாங்கிட்டானா, வண்டி வாங்கிட்டானா நிறைய அவனுக்கு கொட்டுதோ, யூகங்கள், அதிகமான யூகங்கள். அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த பாவங்கள் யூகம் இருக்கிறதே இது பாவம், இதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல் அடுத்ததாக சொல்லி காட்டுறான், நீங்கள் ஒலா தஜசசு ஒலா யக்தவு பாதுக்கும் பாதா, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். இன்னைக்கு இந்த பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறதா இல்லையா? ஒருத்தரை பற்றி ஏதோ ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் துருவி துருவி ஆராய்வது. அவன் வீட்டில் என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை, அவனுக்கும் தம்பிக்கு என்ன பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பேர் நண்பராக இருந்தாங்க அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக ஆசைப்படணும்? ஒருத்தருடைய ஒரு பிரச்சனை, அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் மனிதன் எப்படி நினைக்கிறான்னா, என்னதான் அந்த பிரச்சனை, துருவி துருவி நீங்கள் ஆராய்றீர்கள். இன்னைக்கு இந்த வேலை தான் நடக்குது. என்ன அவனுக்கு ஆச்சு? ஏன்னா ஒருத்தனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா சந்தோஷம் கொள்றான். யாருக்கு பாதிப்பு ஏற்படுது? தன்னுடைய சக சகோதரன், தன்னுடைய இரத்த பந்தம், தன்னுடைய நண்பர், இப்படிப்பட்ட நபருக்கு ஏதோ பிரச்சனைன்னா அது என்னன்னு பார்த்து சந்தோஷப்படுவது. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் துருவி துருவி ஆராய்றீர்கள். அதுக்கு அதுக்கு மேல் அல்லாஹ் தாலா அதிகமாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை பற்றி சொல்கிறான். அந்த சொல்லக்கூடிய வாசகங்கள், அந்த வார்த்தைகள், அது ப படித்து விட்டோம் என்றால், நம்முடைய மனசில் போய் தைத்து விட்டது என்றால் இன்றோடு அந்த பழக்கத்தை விட்டு விட வேண்டும். அந்த அளவுக்கு பாரதூரமாக மோசமான பழக்கம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னா, யுஹிப்பு ஆதுக்கும் அன் யகூலு லஹம அஹீஹி மையிதா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களில் எவரேனும் இறந்து விட்ட தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? தன்னுடைய சகோதரன் இறந்து விட்டான், அவனுடைய மாமிசத்தை, இறைச்சியை, அந்த கறியை சாப்பிட யாராவது விரும்புவார்களா? விரும்ப மாட்டார்கள், வெறுப்பார்கள். ஏன் தெரியுமா? உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேசாதீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேசாதீர்கள். ஏன் பேசாதீங்க? உங்களுடைய சகோதரன், உங்களுடைய உடன்பிறப்பு அவன் இறந்து விட்டால் அவனை அறுத்து அந்த மாமிசத்தை, இறைச்சியை யாரோ சாப்பிட விரும்புவோமா?
நீங்க விரும்ப மாட்டீங்க, நீங்கள் வெறுப்பீர்கள். அப்படிப்பட்ட வெறுப்பை நீங்கள் பேசக்கூடிய இந்த புறத்தில் நீங்க காமிக்கணும். புறம்னா என்ன? நம்ம நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும் இந்த வார்த்தை. பொய்னா தெரியும், பொய் பேசுவது தெரியும் நமக்கு. புறம் என்றால் நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது நமக்கு. புறம்னா என்ன தெரியுமா? ஒருத்தர்ட்ட ஒரு பழக்கம் ஏதோ ஒன்று இருக்கும், இல்லை ஏதோ தவறு செஞ்சிருவார், தெரியாதனமா நடந்துருச்சு, அந்த தவறை அவன் செய்து விட்டதை போய் நாலு பேர்கிட்ட போய் சொல்றது. செஞ்சதவன் ஏதோ உண்மைதான், ஏதோ நடந்துருச்சு, அந்த நடந்த அந்த செயலை கொண்டு போய் நாலு பேர்கிட்ட பரப்புவது, நாலு பேர்கிட்ட சொல்வது. நீ அவதூறு பரப்பல, இல்லாததை சொல்லலை, செய்த அந்த செயலை, நடந்த அந்த உண்மையை, நடந்த சம்பவத்தை நீங்கள் அங்கங்கே போய் சொல்லுவது, இதுதான் புறம். புறம்னா போய் அவதூறு நடக்காத விஷயத்தை சொல்லுவது அல்ல. புறம் என்றால் இல்லாத போய் பரப்புவது அல்ல. நடந்த ஒரு செய்தி, நடந்த ஒரு செயலை நீங்க அங்கங்கே போய் சொல்லுவது. எப்படி நடக்குது இன்னைக்கு? உண்மையாகவே யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் காலையிலேருந்து மாலை வரைக்கும் கொஞ்சம் புரட்டி பாருங்க. ஒரு டீ சாப்பிட போறோம், இந்த பக்கம் முகம் இருக்கிறது, பின்னாடி ஒருவர் இருக்கிறார், அவரை பற்றி இங்கே பேசிட்டு இருப்போம். ஏதோ சில விஷயங்கள் இருக்கும், அவரை பற்றி பேசணும், அது தப்பு கிடையாது. எல்லா விஷயங்களையும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏதோ ஒன்று பேச வேண்டியதாக வந்துருவாங்க மனிதர்கள் அடிப்படையில், அது பேசிடுவோம், அது விஷயம் இல்லை. பள்ளிவாசல்ல இருப்போம், பேசியிருப்போம், டக்குன்னு வந்துருவாரு, ஆனால் அமைதியாக இருங்க, பேசக்கூடாது. இது நம்ம கிட்ட இருக்கிறதா இல்லையா இந்த பண்பு? ஒருவர் ஏதோ பண்ணிட்டாரு, ஏதோ நடந்துருச்சு, யாராவது பேச வந்தால் கூட இது என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லுங்க. புறம் பேச வேண்டாம், அவங்ககிட்ட நடந்துருச்சு, ஏதோ செஞ்சிட்டாரு, தவறு ஆயிடுச்சு, இது நீ பேச வேண்டாம். ஏன்? அல்லாஹ் தாலா அவ்வளோ வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம். நடந்த ஒரு சம்பவத்தை, நடந்த ஒரு செயலை கூட நீங்க வந்து சொன்னால் அது புறம் என்று அல்லாஹ் சொல்றான். பொய் என்று சொல்லல. பொய் என்பது வேறு, பொய் என்பது இல்லாத சொல்லுவது, அவதூறு என்பது தேவையில்லாத ஒரு விஷயத்தை போய் பரப்புவது, நடக்காத விஷயத்தை பரப்புவது. புறம் என்ன என்ன? நடந்த சம்பவத்தை கூட நீ சொல்லாத, நீ எதுக்கு சொல்ற? மற்றவனுடைய விஷயத்தில் உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, அல்லாஹ் உனக்கு கொடுக்கல. அவனுடைய குடும்ப விஷயம் அவனோட போச்சு. அவனுடைய மனைவியை பற்றி எதுக்காக பேசுகிறாய்? அவனுடைய பிள்ளைகளை பற்றி எதற்காக பேசுகிறாய்? அவனுடைய சகோதரரை பற்றி எதற்காக பேசுகிறாய்? நீ எதையுமே பேசுவதற்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது, பேசவே கூடாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது? டீ சாப்பிட போனா புறம், உக்காந்தா புறம், வண்டியில போனா புறம், ஒரு நாள்ல எவ்வளோ புறங்கள் நாம பேசி கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் எந்த அளவுக்கு கொண்டாந்து வைக்கிறான்? அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசம் அன் யகூலு லஹம அஹீ மையதா, உன்னுடைய சகோதரனுடைய இந்த இறைச்சி மாமிசத்தை அறுத்து நீ சாப்பிட விரும்புவாயா? விரும்ப மாட்டாய், நீ வெறுப்பாய்.
அந்த மாதிரி வெறுப்பு இந்த புறத்தில் காமிக்கணும். அல்லாஹ் தாலா நம்மகிட்ட பேச வர்றாங்க ஒருத்தரை பற்றி, அவன் சகோதரனாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம். பேச ஆரம்பிச்சா கொஞ்சம் பேச வேண்டாம், வேண்டாம், புறம் பேச வேண்டாம். நீங்க ஆரம்பிங்க, யாராவது பேசுவாங்களா உங்ககிட்ட? நீங்க இடம் கொடுக்கிறீர்கள் பேசுவதற்கு, நீங்க கேட்பதற்கு, சுகம் காணுவதற்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள். ஓ, அவனை பற்றி ஏதோ தகவல் எனக்கு கிடைக்கிறது, நான் கேட்டுக்கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம் என்று நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள். இடத்தை கொடுக்காதீங்க. பேச வர்றாங்களா அவரை பற்றி என்று நீங்க பேசாதீங்க, அவரை பற்றி சொல்லாதீங்க. இந்த புறம் என்பது பரவிக்கிட்டு இருக்குமா? பரவுமா? இது நம்ம கிட்ட தேவையில்லாத விஷயங்கள் வருமா? என்ன ஆகும்? அவரை பற்றி தெரிந்துக்கிட்டோம்னா நம்ம போய் நாலு பேர்கிட்ட சொல்லுவது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செயலாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இது பேசாதீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்த புறம் பேசுவதனால் உங்களுக்குள்ள மனக்கசப்புகள் ஏற்படும், மனதி நிம்மதி இல்லாமல் போயிடும், உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போயிடும். அதனால அல்லாஹ் வெறுக்கிறான். யாரை பற்றி பேசுகிறோம்? சம்மதம் இல்லாத, அறிமுகம் இல்லாத, நமக்கு தெரியாத நபரை பற்றியா பேசுகிறோம்? கூட பயணிக்கக்கூடிய, கூட வண்டியில் உட்காந்து போகக்கூடிய, கூட உட்காரக்கூடிய, தொழுகையில் நிற்கக்கூடிய, அமல்களை சேர்ந்திருக்கக்கூடிய நபர்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம் நாம. இப்போ திருமறை குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனத்துக்கு என்ன மதிப்பு நாம கொடுக்கிறோம்? எவ்வளோ பயான்களில் கேட்டுட்டோமே, புறம் பேசக்கூடாது, எவ்வளோ பாரதூரமான பாவமாக கொண்டு போய் அல்லாஹ் வைக்கிறான். அப்போ நம்முடைய வாழ்விலே எவ்வளோதான் உறுதித்தன்மையோடு இருந்தாலும், எவ்வளோதான் நாம இறையச்சத்தோடு பயணித்தாலும், இது போன்ற விஷயங்கள் நம்மகிட்ட குடியிருந்ததுன்னா என்ன நிலைமை ஆகும் தெரியுமா? அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில செய்திகளை நமக்கு சொல்கிறாங்க. அந்த செய்திகளை பார்க்கும் பொழுது மிக முக்கியமான ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. என்னென்னா, நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் இந்த மாதிரியான ஒவ்வொரு சில பாவமான செயல்கள், புறம் பேசுவது, பொய் பேசுவது, திட்டுவது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சில செயல்கள் நம்மிடத்தில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் நோன்பு வைப்பது, சரியாக தொழுவது, கடமை வந்துவிட்டால் அதற்குள்ள சக்தி இருந்தால் ஹஜ்ஜி செய்வது, இது எல்லாமே செஞ்சிட்டு இருப்போம், எல்லாமே செய்வோம். நாளைக்கு மறுமையினால அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, மஸ்ஜிது நபவியில் அல்லாஹ்வுடைய தூதரோடு சஹாபாக்கள் சேர்ந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்த அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, மறுமை நாளில் ஒருவன் வருவான், மறுமை நாளில் ஒருவன் வருவான், வரக்கூடிய அந்த மனிதன் என்பவன் நிறைய அமல்களோடு வருவான், அவன் ஹஜ்ஜு செய்தது, தொழுதது, நோன்பு வைத்தது, ஜக்காத்து கொடுத்தது, தர்மம் செய்வது, இப்படி நிறைய நன்மைகளோடு வருவான். வந்த அந்த மனிதன் நிறைய அமல்களோடு நிறைய நன்மைகளோடு வந்த அந்த மனிதன் மறுமை நாளிலே திவாலாகி போயிடுவான். மறுமை நாளில் வந்து நிறைய நன்மைகளோடு வந்து நிற்கிறான். தொழுகையா அஞ்சு நேர தொழுகை, ஹஜ்ஜா பாவம் கலக்காத ஹஜ்ஜு, ரம்ஜான் வந்து விட்டால் அனைத்து நோன்புகள், ஜக்காத்தா பர்ஃபெக்டான ஜக்காத், இப்படியான நன்மைகள் எடுத்துக்கொண்டு மறுமை நாள் வந்து ஒரு மனிதன் நிற்பான். ஆனால் அந்த மனிதன் திவாலாகி போயிடுவான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை இவ்வளோ நன்மைகள் செய்தவன், ஹஜ்ஜு செஞ்சவன், நோன்பு வச்சவன், ஜக்காத்து கொடுத்தவன், இவ்வளோ நன்மைகள் வந்து மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து நின்று அவன் திவாலாகி போவானா, என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி திவாலாகி போவான் அந்த மனிதன் சொல்லி கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் ஒருவர் திட்டி இருப்பார். நல்லா பேசுவாங்க, முன்னாடி கிளம்பி போயிட்டா திட்டுவாங்க, முன்னாடி நல்லா பேசிட்டு இருப்பாங்க, சகோதரன், தௌஹீத்வாதி, நண்பன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு கொஞ்சம் வண்டி எடுத்துட்டு அப்படி கிளம்புனா போதும், பின்னாடியே திட்ட ஆரம்பிப்பாங்க உங்களை. திட்டுன இல்லை, நீ திட்டினதுக்கு உன்னுடைய நன்மைகளை எடுத்து அவனுக்கு கொடு. முன்னாடி நல்லா பேசிட்டு இருந்த, கிளம்புற பின்னாடி திட்டுறியா நீ, உன்னுடைய நன்மைகளை எடுத்து திட்டினதுக்காக எடுத்து கொடு. அவதூறு அவன் சொல்லியிருப்பான், அவதூறு சொன்னல, அவதூறுக்காக வேண்டி ஒருத்தன் வருவான், இறைவா இந்த மாதிரி செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் கணக்கு பார்ப்பான், அவதூறு நீ பேசியிருக்கிறாய், எடுத்து கொடுப்பான். அடுத்ததா இன்னொருத்தன் வருவான், முறைகேடாக இன்னொருத்தருடைய பொருளாதாரத்தை பயன்படுத்தி கொள்வது தவறுதலாக இல்லை, வேணுமென்றே திட்டமிட்டு செய்வது, எடுத்து அல்லாஹ் அவன் செய்த அனைத்து நன்மைகளையும் பட்டியல் போட்டு எடுத்து கொடுப்பான். இன்னொருத்தன் வருவான், அவனுடைய ரத்தத்தை சிந்தியிருப்பான், அடிச்சிருப்பான். இப்படி அவன் எவ்வளோ நன்மைகளை கொண்டு வந்தானோ அந்த நன்மைகள் அவனால் யாரெல்லாம் பாதிப்படைஞ்சாங்களோ இன்னைக்கு தெரியாதுங்க. நான் உங்களை திட்டுறேன் பின்னாடின்னா இன்னைக்கு தெரியல, நீங்க போயிருவீங்க. நாளைக்கு மறுமை நாள போய் நிற்கும் போது இன்னாரை நீ திட்டினாய், இன்னாரை கேவலப்படுத்தினாய், அதற்காக உன்னுடைய நன்மைகளை எடுத்து நான் தூக்கி தரப்போறேன். இப்படி என்ன ஆகும்னா ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா வந்து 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 அந்த யார் மூட்டை மூட்டையாக நன்மைகளோடு வந்தானோ அவனுடைய நன்மைகள் எல்லாமே காலி ஆயிருமா, நன்மைகளே இருக்காது. மீண்டும் வருவாங்களாம், இறைவா எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான், இறைவா என்னை திட்டியிருக்கிறான், இறைவா என் மீது அவதூறு சொல்லியிருக்கிறான்னு சொல்லி இன்னும் வருவார்கள், நன்மைகள் கிடையாது. அல்லாஹ் என்ன செய்வானா, யாரெல்லாம் முறையிட்டு வருகிறார்களோ அவங்க பாவம் செஞ்சிருப்பாங்கல்ல, முறையிட்டு வரக்கூடிய நபர்கள் பாவம் செஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய அந்த பாவ சுமை யார் நன்மை மூட்டைகளோடு வந்தானோ அவர் மீது சுமத்தப்படுமா.
பயமா வரல நமக்கு, மனசுக்கு அச்சம் ஏற்படலை. என்னடா ஆகும், இவ்வளோ தொழுகிறோமே, தௌஹீத் என்று கொடி கட்டி நாம பழக்கு பறக்கிறோமே, ஃபஜரா மிஸ் பண்ணவே மாட்டோமே, ஜகாத்தா எண்ணி எண்ணி கொடுக்குறோமே, தர்மமா அள்ளி அள்ளி கொடுக்குறோமே, இப்படி நன்மைகள் செய்தாலும் நாளைக்கு இல்லாமல் ஆகிரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. நாம் நினைக்கிறோம் நிறைய தர்மங்கள் அள்ளி அள்ளி கொடுத்துடுறோமே, நிறைய சேவைகள் செய்கிறோமே, ஏன் வேறு சமுதாய மக்கள் சேவைகள் செய்யவே இல்லையா, நாம் மட்டும் தான் செய்கிறோமா? நம்ம செஞ்சு விட்டு பெருமிதப்படுத்திக் கொள்கிறோம். இது நமக்காக செய்வது, நம்ம நன்மைகளுக்காக செய்வது. நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம்ல, கிடைச்சிரும், கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த நன்மைகள்லாம் செய்துவிட்டு இந்த தீமையான விஷயங்கள் இருக்குல்ல, அந்த பாவங்களோடு இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாளில் திவாலாகி போனோம் நீ வந்தான். இவ்வளோ நன்மை, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான், எவ்வளோ தாயுத்துக்கு இருந்திருப்பான், அனைத்துமே வீணாக போய் திவாலாகி நிற்பான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் பார்க்கப்படுகிறது. அதே போல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இன்னொன்று மிக மோசமான ஒரு பண்பு என்று நாம் பார்த்தோம் என்றால், அதிகமாக ஒருவரை ஒருவர் கோபம் கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க புகாரில் வரக்கூடிய செய்தியில, நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் அதிகமாக கோபம் கொள்ளாதீங்க. அடுத்ததாக சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள், பிணங்கி கொள்ளாதீர்கள். மூணு செய்தி சேர்த்து சொல்றாங்க. நம்ம கிட்ட அதிகமாக என்ன இருக்கு? கோபத்தை மென்று மிழுங்கி விட வேண்டும் இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுறாங்க, கோபம் வந்துடக்கூடாது. கோபம் நியாயமான விஷயங்களுக்கு வரணும். மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயல் நடக்குதா, அப்போ கோபம் வரட்டும், அங்க உங்க கோபத்தை நீங்க காட்டுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வீட்டில் உப்பு போட்டிருக்க மாட்டாங்க, அதுக்கு கோபம். நண்பன் ஏதோ ஒன்று லேட்டாக வந்திருப்பான், அதுக்கு கோபம். சின்ன சின்ன விஷயங்கள், அது உப்பு சப்பு இல்லாத செயல்களுக்கு கடுமையான கோபம் கொள்வது நியாயமான விஷயங்கள் இருக்கணும். அதுவும் தவிர்த்தால் நல்லது. முடியல, மனிதன் கோபப்படக்கூடிய பழக்கம் இருக்கிறது, நியாயமான விஷயங்களா இருக்கணும், அப்போதான் கோபப்படணும். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க, நீங்கள் கோபம் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். இன்னைக்கு பொறாமை தாங்க இருக்கு நம்ம கிட்ட. என்னடா அவன் மட்டும் நல்லா இருக்கிறானே, அவன் மட்டும் சூப்பரா இருக்கிறானே. இன்னைக்கு அதிகமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பொறாமை. வேற யாரோ இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நமக்கும் பொறாமை இல்லை, நமக்குள்ள இருக்கிறது பொறாமை, நம்ம வட்டத்துக்குள்ள பொறாமை இருக்கிறது. அப்போ எங்க நாம தௌஹீத் என்று கற்றுக்கொண்டோம், எங்க குர்ஆனை படுத்தி இருக்கிறோம், எங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வழிமுறையை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் பொறாமை கொள்ள சொன்னாங்களா? எங்கேயாவது பொறாமை சஹாபாக்கள் மத்தியில் வரும் பொழுது பார்த்திருக்கிறோம் நாம? எங்கேயுமே பார்க்க முடியல.
நிறைய ஹதீஸ்களை படித்து எங்கேயுமே பார்க்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை முறையை பார்த்து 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 படித்து படித்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள். எங்கேயுமே பார்க்க முடியல, பொறாமையே கிடையாது. ஏன்? அப்படிப்பட்ட வாழ்க்கை வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். என்ன பிணக்குனா என்ன? ஒன்றும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முகம் சுளிப்பது, சலாம் சொல்லிக்கிறதுல சலாம் சொல்லாமல் இருக்கலாமா? நாம என்ன நம்முடைய ஒரு கொள்கையில் இருக்கிறோம்? நம்முடைய சொந்த பந்தங்கள் இல்லை என்றாலும் தௌஹீத் என்று ஏற்றுக்கொண்டால் அவன் தான் என்னுடைய சகோதரன். அப்படித்தானே நம்ம இருந்தோம் ஆரம்பத்திலிருந்து. யார் சகோதரன் எனக்கு? என்னுடைய தௌஹீத் கொள்கை பின்பற்றக்கூடியவன் தான் சகோதரன். இது யாருடைய வழிமுறை? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த சமயத்தில் சஹாபாக்களை அழைக்கிறார்கள். அவர்கள் வேறு, இவர்கள் வேறு, அவர்கள் கோத்திரம் வேறு, இவர்கள் கோத்திரம் வேறு, அவர்கள் குடும்பம் வேறு, இவர்கள் குடும்பம் வேறு. சகோதரத்தை ஏற்படுத்தினார்கள். மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த சகோதரர்கள், மதீனாவில் வாழக்கூடிய அன்சாரி தோழர்கள் இருவரையும் அழைத்து விட்டு நீங்கள் தான் சகோதரர்கள். எப்படிப்பட்ட ஒரு நட்புங்க! யாருன்னு தெரியல, அடையாளம் தெரியல, முகம் தெரியல, ஒன்றுமே தெரியாத ஒரு மக்களை அல்லாஹ்வுடைய தூதர் நட்பாக ஆக்கி வைத்தாங்கன்னா அது என்ன? அதுல உறவு முறை இருக்கிறது, இரத்த பந்தம் இருக்கிறதா, குடுக்கல் வாங்கல் இருக்கிறதா, வியாபாரம் இருக்கிறதா? ஒண்ணுமே இல்லை. என்ன அதுல இருந்தது? ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கை தான் நட்பாக இருந்தது. சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். இப்போ நாம் இருக்கிறோம், இரத்த பந்தங்கள் கம்மியா இருக்கும் நமக்கு, யார் என்ன யாருன்னு தெரியல நமக்கு, சொந்த பந்தம் நமக்கு இல்லை. ஆனால் இணைந்திருக்கிறோம்னா என்ன காரணம்? இந்த தௌஹீத் என்கிற இந்த கொள்கை நமக்கு சகோதரன்ற ஒரு பாசத்தோடு பிணைப்போடு இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு வட்டத்தில் இருந்து கொண்டு சின்ன ஒரு செயலுக்காக முகத்தை திருப்பிக் கொண்டு சலாத்தை சொல்லாமல் போகக்கூடிய எத்தனையோ நபர்கள் நம்ம பார்க்க முடியுதா இல்லையா? அந்த மாதிரி பழக்கம் நமக்கு வந்துடக்கூடாது, அந்த மாதிரி நேரங்கள் வந்துடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவில் இருக்கக்கூடிய சமயத்திலே இரு கோத்திரத்தார் போகும்பொழுது சின்ன சலசலப்பு ஏற்படுகிறது. ஏற்பட்ட உடனே ஒரு நபி தோழர் அழைக்கிறார், அவருடைய குலத்துடைய பெயரை சொல்லி அழைக்கிறார். ஹவுஸ் கோத்திரத்திலே நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறார். இன்னொரு பக்கம் இன்னொரு கோத்திரத்தை கூப்பிட்டு அழைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் உடனடியாக எச்சரித்தார்கள், நீங்கள் எதை பற்றி அழைக்கிறீர்கள்? அறியாமை காலத்துடைய பழக்க வழக்கம் இது. அறியாமை காலத்தில் என்ன பண்ணுவோம்? ஏதாவதுன்னா உடனே அந்த கூட்டம் ஹபீலா வந்துடும், குடும்பம் வந்துடும் சண்டைக்கு. இந்த பக்கமா இந்த குடும்பம் ஹபீலா எல்லாம் வந்துடும், ரெண்டு பேர் சண்டை அடித்துக் கொள்வார்கள். இது அறியாமை காலத்துடைய பழக்க வழக்கம். நான் அப்படி கற்றுக் கொடுக்கவில்லை. நீங்கள் இந்த அறியாமை காலத்துடைய அழைப்பை நீங்கள் அழைக்க வேண்டாம். நீ என்ன பண்றோங்க?
நமக்குள்ள நாலு பேர்கள் வந்துருச்சா, நான் இவரை சேர்த்திக்கிறது, அவர் போய் இன்னொருத்தர் சேர்த்திக்கிறது, எனக்கு நியாயப்படுத்தி இவர் பேசுவார், அவர் நியாயப்படுத்தி அவர் பேசுவார், அவர் யாரு நான் யாரு? தௌஹீத் சொந்தம் இல்லை, தௌஹீத் சகோதரன் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருக்கக்கூடிய ஒரு சின்ன வட்டம், அந்த வட்டத்தில் நாம் இது போன்ற செயல்களால் இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய உதவியும் கூட இருக்காது. ஏன்? தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் நபர்கள் நிறைய பண்ணுறாங்க. அவர்கள் திருமறை குர்ஆனை ஓதவில்லை, அல்லாஹ்வுடைய துறை வாழ்க்கை முறையை படிக்கவில்லை, அறிந்து கொள்ளவில்லை, அவர்கள் செய்கிறாங்க. நாம் செய்ய முடியுமா இது? நாம் இந்த மாதிரி மனப்பான்மை வாழ முடியுமா? நாம நம்ம மனசுகளை இருக்கணும். இந்த மாதிரியான பழக்கவழக்கங்கள் இருக்கக்கூடாது. இவன் யார்? என்னுடைய சகோதரன், தௌஹீத் சகோதரன். இவன் யார்? என்னுடைய தௌஹீத் சகோதரி. அந்த மாதிரியான வழிமுறையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்து கொண்டால்தான் மனசுக்குள்ள நிம்மதி இருக்குங்க. உண்மையான நட்பாகவே இருக்காது. பேச்சுக்கு தான் டீ சாப்பிட போகலாமா ஒரு நட்பா? டீக்காக அந்த நட்பு இருக்கும், டிஃபனுக்காக நட்பு இருக்கும், உண்மையான தௌஹீதுக்காக நட்பு இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? நீங்கள் வெறுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்காக வேண்டி வெறுக்க வேண்டும். நீங்கள் நேசம் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்காக தான் நேசம் கொள்ள வேண்டும். எதற்காக நாம் நேசம் வைத்திருக்கிறோம்? அல்லாஹ்வுக்காக வைத்திருக்கிறோம். அந்த நேசம் உண்மையான நேசமா அல்லது நம்முடைய மனசுக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்களே பிணக்கு ஏற்படுது சொல்லி, அந்த பிணக்குகள் வரவே கூடாதுன்னா இது போன்ற இருக்கக்கூடிய சிறிய சிறிய சம்பவங்கள் செயல்கள் எல்லாமே தவிர்த்து விட்டு வாழ்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்குங்க. நாளைக்கு ஏதோ நம்ம மௌத்தா போயிட்டோம்னா நிற்கக்கூடிய சகோதரர் பின்னாடி துவா செய்வான், இவன் நல்ல சகோதரன், நல்லபடியாக இருந்தான், நல்லபடியாக வாழ்ந்தான். நிற்கக்கூடிய பின்னால சனாதாக்கு பின்னாடி அவர்கள் துவா செய்ய வேண்டுமா வேண்டாமா? புறம் பேசிவிட்டு அவதூறை பேசிவிட்டு அவர்களை பற்றி ஏளனமாக ஆக்கிவிட்டு கேலி செய்துவிட்டு இறந்து விட்டோம்னா பின்னாடி நிற்கக்கூடிய மனப்பூர்வமாக அந்த துவா செய்வானா? ஜனாதாவில் நிற்கும் பொழுது நாற்பது பேராவது நின்று மனப்பூர்வமாக தௌஹீதை ஏற்றுக்கொண்டவர்கள் துவா செஞ்சா அவருடைய சொர்க்கம் விலாசமாகும், நிம்மதியாக இருப்பான், சொர்க்கத்துக்குள்ளே போவான். இது எல்லாமே அறிந்து கொண்டும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்போது தொடர்ச்சியாக இல்லைனாலும் அவ்வப்போது வரக்கூடிய சமயத்தில் எச்சரிக்கையாக நாம் பயணித்தோம்னா கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய திவாலாகி போகக்கூடிய அந்த நிலையும் நமக்கு ஏற்படாது. அல்லாஹ் தஆலா வெறுக்கக்கூடிய அந்த பண்புகளும் நம்மிடத்தில் வராது. இதை கவனத்தில் கொண்டு வெறும் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு பயணிக்காமல் இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, நீங்கள் இந்த வேதத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய வசனங்களை நீங்கள் படியுங்கள், படிச்சீங்கன்னா இது தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மோசமான காரியம், அப்போ நீங்கள் விட்டு விடுவீர்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் திருமறை குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற இருக்கக்கூடிய சிறிய சிறிய தவறுகள் விட்டுவிழுந்து வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய முதலில் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.